நம்மளோட டைம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நேரம் நல்லா இருந்தால் தான் எதுலனாலும் தப்பிச்சிடலாம். படுத்துகிட்டே இருந்து கூட வருமானம் வந்துடும், நேரம் நல்லா இருந்தால். அதே வந்து நேரம் சரியில்லைன்னா நீங்கள் எவ்வளோ பதுக்கி வச்சிருந்தா கூட சரி, நம்மளை விட்டு போயிடும் பொருள். பணமோ பொருளோ பதவியோ எது வந்தாலும் போயிடும். ஏன்னா டைம் சரியில்லைன்னா. ஸோ அதுதான் டைம் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு மை வாங்குறோன்னா, இப்போ என்ன நிறைய பேர் கேட்பாங்க, பை நீங்கள் அமுச்சு விடுங்க பை கொரியரில். எங்கள் ஸ்டாஃப் சொல்லுவாங்க, லேடிஸ் பேசுகிறாங்க சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி மை கேட்குறாங்க பை அமுச்சு விடலாமான்னு. அனுப்பாதீங்கன்னுவேன். ஒரே வார்த்தை, இங்கே காசுக்கு வியாபாரம், காசுக்கு கட்டு வியாபாரம் நம்ம காசு சம்பாதிக்கிற மாதிரி தான் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம். எப்படி காசு சம்பாதிக்கணும்னா எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம்.
எதுக்காக இந்த தாந்திரிகத்தை எடுக்கணும்?
நான் சாதாரணமாக ஒரு வேலைக்கு போனாலும் எனக்கு 50,000 வருமானம் வரும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ ஒரு வேலைக்கு போனால் 30,000 40,000 அட ஒரு 1000 ரூபா எனக்கு ஒரு ஆட்டோ ஓட்டோட 1000 ரூபா மாதம் 30,000 சம்பாரிச்சிடலாம். இங்கே காசு சம்பாதிக்க வரல, 4 பேருக்கு நல்லது பண்ணுறோம். அதுக்குன்னு சும்மா செய்ய போகிறது இல்லை. ஃபீஸ் வாங்குகிறோம், ஆனால் அதுக்கு மனசாட்சியோடு வாங்கணும். அது கரெக்டான ஒரு விஷயம் நடக்கணும். நம்ம நாடி வராங்கன்னாப்பா இன்றைக்கி இல்லையா நாளைக்கு நடந்துடணும், நாளைக்கு நாளன்னைக்காவது நடந்துடணும். அம்மாவா இல்லையா?
கரெக்ட்.
இப்போ நான் எல்லாமே நடந்துரும்னு நான் சொல்ல வரல. சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது. சில பேருக்கு சீக்கிரம் நடந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்து நடக்கும். ஏன்னா அவங்களோட கர்ப்ப நிலை அவங்க டைம்லாம் நல்லா இருக்கணும். ஸோ எவ்வளவோ நான் பார்த்து மை கொடுக்குறேன். அதுவே பார்த்தீங்கன்னா சில பேர் டக்குன்னு நடக்குது, சில பேர் லேட்டாக நடக்குது. ஆன்லைனில் மை வாங்கி தடணும்னா எங்கேருந்துமா வேலை செய்யும்?